Welcome to myself trading. Today வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் ஏஞ்சல் ஒன்ல mutual fund N F O எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்களும் ஏஞ்சல் ஒன் டிமேட் அக்கௌண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்க எல்லா வீடியோ கீழேயும் நம்மளோட சேனல்லையும் அதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த லிங்க் நீங்க கிளிக் உங்களுடைய mobile number, O T P, Aadhaar card, PAN card, signature, photo verification எல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் ப்ராசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ நம்மளோட யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏஞ்சல் ஒன் டிமேட் அக்கௌண்ட்ல ஹோம் அப்படின்ட்டு கிளிக் பண்ணுங்க. இதுல mutual fund அப்படின்னு இருக்கும். இந்த mutual fund அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா புதுசா ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதுல கீழே ஸ்லைட் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு New Fund ஆஃபரிங் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு N F O எது எது ஓப்பன்ல இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு இங்கே வியூ ஆகும். இதுல கீழே ஸ்லைட் பண்ணிட்டே வந்து உங்களுக்கு எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம Motilal Nifty India defence index fund regular பிளான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம். இதை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதுல S I P five hundred rupees பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஒன் டைம் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஒன் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதுல N F O details அப்படின்னு நம்ம பாக்குறப்ப N F O opening date, closing date, allotment date, N A V இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு, அதுக்கப்புறம் இந்த ஃபண்ட் ரிஸ்க் எவ்வளவு இருக்கு அப்படின்ட்டு இதுல எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு நம்ம கன்ஃபார்ம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட யூபிஐ ஐடிக்கு அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். யூபிஐ ஐடி என்டர் பண்ணிட்டு பே ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த பேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோட் ஆகும். உங்களோட யூபிஐ ஐடிக்கு ஒரு ரிக்வஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்கும். ஸோ அந்த ரிக்வஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பே பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த ஆர்டரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல வியூ ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல N F O வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இப்போ கோ டு ஆர்டர் அப்படின்னு நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆர்டர்ஸ் அப்படிங்கிறதுல இந்த மியூச்சுவல் ஃபண்டோட ஆர்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ளை ஆயிருக்கும். இந்த mutual fund நீங்க இன்வெஸ்ட் பண்றது ப்ராசஸிங் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கு. Have a great day guys.